ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. மலையாள மாந்திரீக முறையில நாம் என்ன பார்க்க போறோம்னா, அதர்வண காளி அப்படி சொல்ற காளியோட மந்திரம் தான் நம்ம பார்க்க போறோம். அதர்வண காளி, உக்ரகாளி அப்படியெல்லாம் சொல்லலாம் இதை. அப்போ இந்த மந்திரங்கள் வந்து மறைக்கப்பட்ட மந்திரங்கள் தான். ஏன் மறைக்கப்பட்டிருக்காங்கன்னு கேட்டா, இந்த மந்திரத்தால் ஒருபாடு பேரு தப்பா யூஸ் பண்ணுவாங்க இந்த மந்திரத்தை. அதுக்கு வேண்டிதான் அதை மறைக்கப்பட்டிருக்கு. அதாவது உண்மையான ஆளுகளுக்கு தான் எத்தனைங்கிறதுக்காக தான் இந்த மந்திரம் மறைக்கப்பட்டிருக்காங்க. அந்த மந்திரத்தை கொடுக்குறேன் நான், அதோட விதி, அதாவது நல்ல வழியா செய்ய வேண்டிய விதி நான் சொல்றேன். இந்த விதியில நீங்க செய்து வந்தாங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த எதிரிகள் தொல்லை ஆகட்டும், இந்த பிளாக் மேஜிக் பிரச்சனை, அந்த மாதிரி உள்ள காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு மாறிவிடும். உங்களோட வாழ்க்கையில கண்டிப்பாக வெற்றியை தரும். உங்களோட வாழ்க்கையில சில பிரச்சனைகளால் நீங்க வந்து மனசு ரொம்ப கஷ்டமா வேதனையா இருப்பீங்க. உங்களுக்கு அதெல்லாம் மாறக்கு இந்த மந்திரம் கண்டிப்பா உங்களை ஹெல்ப்பா இருக்கும். அதோட முறையும் நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் போடுங்க, உங்களுடைய கருத்தை போடுங்க, நான் அதை பார்க்குறேன். அப்புறமா இதை ஷேர் பண்ணலாம். அப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, அதர்வண காளி இல்லைங்களா? காளியில நான் முதல்ல காளியை பத்தி நான் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கேன். தட்சிண காளி இருக்கு, மகா காளி இருக்கு, ஸ்மசான காளி இருக்கு. அப்ப இந்த மயான காளியோட பாவங்களில வர்றதுதான் இந்த உக்ரமான அதர்வண காளின்னு சொல்றது. அப்ப இன்னைக்கு நம்ம காளி கோயில்ல நிறைய பேர் இந்த மந்திரம் வாங்குறதுக்கு வருவாங்க. நிறைய பேரு தகுடு கொடுத்தாங்க சாமி, இல்லைன்னா ஒரு குடுக்க கொடுத்தாங்க, ஆனா தியானம் இருக்காது அப்படி எல்லாம் சொல்லி வருவாங்க. சில ஆளுங்க எனக்கு பார்த்தாலே இல்லைன்னா கேட்டா சங்கடம் வர மாதிரி வந்தது என்னன்னா, சில ஆளுகள் 6 மாசம் ஒரு வருஷமா மயானத்திலிருந்து ஜெபம் பண்ணியிருப்பாங்க. நைட் 12 மணிக்கெல்லாம் விதி தெரியாம ஜெபம் பண்ணியிருப்பாங்க. அப்ப அவங்களோட டைம் வேஸ்ட், எனர்ஜி வேஸ்ட், பணம் வேஸ்ட். அது ஏன்னா அந்த முறைகள் தெரியாம பண்றதுனால அதெல்லாம் மறைக்கப்பட்டு சரியான விதியில தான் அந்த மயான பூஜைகள் செய்யணும். நான் இந்த மயான பூஜைகளை பத்தி இதே வேற இந்த விளக்கமே கொடுக்கல. இல்லைன்னா நீங்க இந்த காளியோட தத்துவம், காளி கல்பம் புஸ்தகத்துல வந்து பெரிய புஸ்தகம் வாங்கணும், சின்ன புக்கு வாங்கக்கூடாது. வாங்கி அதுல முறைகள் தெரிஞ்சுக்கோங்க. அதோடப்ப குருவோட முறைகளை தெரிஞ்சுட்டு இந்த மயான பூஜைகள் எல்லாம் பண்ணுங்க. நம்ம தப்பு தப்பா பண்ணாதீங்க. சிலவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த மயானத்திலிருந்து ஆளுக செத்த எள்ளும் கஷ்டம் எள்ளும் கூட எல்லாம் எடுத்து பூஜை பண்றோம், அதெல்லாம் ரொம்ப தப்பு. அப்படியெல்லாம் கிடையாது. அது வீட்டுல கொண்டு வச்சாலும் நம்மளுடைய வீட்டுல இருக்கிற நல்ல சக்திகள், இப்போ விநாயகனோ லக்ஷ்மி மகாலட்சுமி அந்த மாதிரி உள்ள கடாட்சங்கள் எல்லாம் அங்கிருந்து போயிடும். அது வந்து நெகட்டிவ் தான் கொடுக்கும். அதனாலதான் நிறைய பேர் இதை கொண்டு வந்து நம்ம கிட்ட கொண்டு கொடுக்குறாங்க. சாமி இப்படி நாங்க தெரியாம மந்திர தீட்சை எடுத்து பட்டுட்டோம், எங்களை காப்பாத்துங்கன்னு நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மந்திர தீட்சை எடுக்கும் போது அது என்ன மந்திரம், எதுக்காக செய்யறோம், அந்த மசான காளினா என்ன, அதோட கூட சேர்ந்து என்னங்கிறது நம்ம கண்டிப்பா புரிஞ்சுதான் எடுக்கணும். அது என்னோட ஒரு விண்ணப்பம்னே நான் சொல்லிக்கிறேன். அப்ப நீங்க தெரிஞ்சு பண்ணுங்க, என்ன வருது நாங்க தெரியாததை நம்ம படிக்கத்தான் வேணும். சிலவர் சொல்லுவாங்க எனக்கு சமயம் இல்லை, அது தெரியிருக்க இல்லைங்க. சமயங்கிறது நம்ம உருவாக்குறதா, உருவாக்கி நம்மளோட தேவைக்கு என்ன தேவையோ அதுக்கு வேண்டதை நீங்க தேடி கண்டுபிடிங்க. தேட தேடத்தான் கிடைக்கும். உண்மையான இடத்துல போய் அந்த மந்திரங்கள் புரிஞ்சு வாங்குங்க. சரி, இல்லாம புஸ்தகத்துல பார்த்து தயவு செய்து மயான பூஜை, மயான காளி, மயான பைரவி அந்த மாதிரி பூஜை முறைகளை நீங்க சொல்லாதீங்க. அப்ப நம்ம விஷயத்துக்கு வருவோம். இந்த அதர்வண காளி எப்படி பண்றோம், எதுக்கு பண்றோங்கிறத நம்ம பாக்குறோம். இந்த அதர்வண காளி எதுக்கு பண்ணுவேன்னா, இது சரிக்கு சொன்னா ஒரு மந்திர காளி கூட தான். அப்ப இது பண்றதுனால எதிரிகள் தொல்லையும் இருக்காது. இந்த பிளாக் மேஜிக் ரிமூவல் அதுதான், அதுக்கு வேண்டிதான் பொதுவா நான் இந்த மந்திரத்தை, அந்த ரகசியத்தை உடைச்சு நான் அந்த மந்திரம் கொடுக்குறேன். இதை நீங்க எப்படி பண்ணணும்னா, நைட்டுல ஒரு 9 மணிக்கு மேலதான் நீங்க இந்த மந்திரத்தை பண்ணணும். இந்த மந்திரத்துக்கு நீங்க வைக்க வேண்டிய படையல் சக்கரை பொங்கலை வைங்க. அதே மாதிரி 4 எலுமிச்சம்பழத்தை அறுத்து அதுல குங்குமம் தடவி அங்க வைங்க. இது பலி பூஜைக்கு சமமான தாந்திரிக விதி தான் இது. இனியும் விதிகள் இருக்கு, நீங்க வீட்டுல தான் பண்றீங்க, அதுக்காகத்தான் இந்த மாதிரி நான் கொடுக்குறேன். அதே மாதிரி ஒரு பேக்கெட்ல ஊதுபத்தி இருக்கு இல்லையா, அதையும் நீங்க அங்க கொளுத்தி வச்சுக்கணும். கருத்த ஆடை நீங்க யூஸ் பண்ணணும். அந்த அறையில ஒரு காளியோட போட்டோ மட்டும்தான் இருக்கணும். சரிங்களா? அந்த காளி 4 கையுள்ள காளி இருக்கும். கருத்த நிறத்தில் உள்ள 4 கையுள்ள காளியோட போட்டோ தான் நீங்க வச்சிருக்கணும். வேற மத்த ஒரு போட்டோ அங்க வேண்டாம், ஒரு போட்டோ வேண்டாம். இல்லைன்னா ஒரு அந்த பூஜாரியில கொஞ்சம் மறைச்சு அந்த காளிக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த காளியோட முன்னாடி ஒரு விளக்கு வச்சு நீங்க இதை பண்ணணும். அந்த விளக்குல நீங்க வெளிச்செண்ணெய், அதே மாதிரி நெய், அந்த விளக்கெண்ணெய் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி 3 சேர்ந்து மிக்ஸ் பண்ணிட்டு நீங்க கொளுத்தி வைங்க. செவந்த பூக்கள் மட்டும் நீங்க யூஸ் பண்ணா போதும், வேற ஏது பூக்களும் நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். செவந்தது மட்டும் நீங்க யூஸ் பண்ணுங்க. செவந்த பட்டு விரிங்க. அந்த விளக்கு வைக்கும்போது நீங்க யூஸ் பண்ண வேண்டியது கருப்பு வேட்டி, சரிங்களா? அந்த சாமி வைக்கும் போது கீழே வைக்கக்கூடாது. அப்ப செவந்த பட்டு விரிச்சு அந்த போட்டோ, அந்த குத்து விளக்கு எல்லாமே அதுல வைக்கணும். நீங்க உடுத்த வேண்டியது கருப்பு வேட்டி. 8 மணி மாலை இருந்தா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். 8 மணி இல்லாதவங்க ஸ்படிக மாலையோ உங்களோட வசதியை பொறுத்தவரை நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. முத்திரை வந்து திரிசூலங்கிற முத்திரை தெரியல, 3 விரல காணிச்சு அந்த திரிசூல முத்திரை பிடிச்சி நீங்க ரைட் வலது கையில ஜெபமாலை பிடிச்சி நீங்க ஜெபம் பண்ணலாம். இந்த ஜெபம் நீங்க பண்றது வந்து நைட் 9 மணிக்கு மேல நீங்க பண்ணுங்க. தப்பான ஒரு எண்ணமும் உங்களுக்கு இருக்கக்கூடாது. நீங்க ஜெபம் பண்ணும்போது கரண்ட் லைட்டு போட்டு வைக்கிறது அந்த மாதிரி உள்ள விதிகளும் கூடாது. இருட்டுல தான் நீங்க இருந்து ஜெபம் பண்ணணும். அந்த காளியோட முன்னாலே அந்த விளக்கு வைக்கும்போது அந்த காளி மட்டும் உங்களுக்கு தெரியணும். அன்னிட்டு தான் நீங்க இந்த மந்திரம் நீங்க ஜெபிச்சு வர்றது. இந்த மந்திரத்தை நீங்க முதல்ல வந்து 108 முறை வச்சு கண்டினியூ பண்ணி வாங்க. நீங்க முதல்லயே 1008 பண்ணலாம், அதர்வண காளி தானே உங்களுக்கு வேகம் சித்தி கிடைக்கும்னு எல்லாம் செய்யாதீங்க. அது உங்களுக்கு தாங்காது. உங்களோட பவரை பார்த்து தான் ஒரு குரு கொடுக்கணும். அப்ப நான் வாட்ஸ்அப் வழி சொல்லும் போது நிறைய பேர் இதுக்கு செய்வாங்க. ஏன்னா எங்கிட்டயே சொல்லியிருக்காங்க, நம்ம கொடுங்காலின்னு ஒரு மந்திரம் போட்ட பண்ணிட்டு சாமி எனக்கு ரொம்ப மாற்றங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப அதை செய்யறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது. அப்ப இதுவும் நீங்க பண்ணுங்க. ஆனா 108 தடவை மட்டும் நீங்க ஜெபம் பண்ணுவாங்க. 1008 செய்யவே வேண்டாம். அது செய்யும் போது இந்த வாட்ஸ்அப்ல கூப்பிட்டு கேளுங்க, நான் சொல்றேன் அதோட விதி. ஆர்வம் உள்ளவங்களுக்கு மட்டும், சரிங்களா? அப்போ இந்த மந்திரத்தை 108 தடவை நீங்க ஜெபம் பண்ணிட்டு நீங்க எப்பல மாதிரி படுத்து தூங்குங்க. கனவுல எல்லாம் அந்த தேவதை வரும், சில வேற ஏதாவது அறிகுறிகள் எல்லாம் வரலாம். தயவு செய்து நீங்க அதை எல்லாத்திட்டையும் இந்த கொட்டிட்டு நடக்கிறது, நான் தூங்கும்போது அந்த தேவதை வந்து அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது. நீங்க என்ன பண்ணாலும் நல்லதுக்குன்னு மட்டும் நினைச்சு அதை பண்ணிட்டே வாங்க. 41 நாள் நீங்க அது பண்ணனாலே உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும் கண்டிப்பா. உங்களோட எண்ணம், அதாவது நம்ம வீட்டுல தீய சக்திகள் இருந்தால் அது மாறிவிடணும். செய்வனை பில்லி ஏவல் அது மாறிவிடணும். அதே மாதிரி சத்ருக்கள் நமக்கு செய்த இந்த பொம்மை, அதாவது பொம்மை வச்சு ஏவல் பண்றது, இந்த மாதிரி மைய கொண்டு வச்சு நம்ம கடவுளை மறைக்கிறது, அந்த மாதிரியான முறைகளை எல்லாம் இந்த மந்திரத்தால் தாக்க முடியும், இல்லைன்னா அதை மாற்ற முடியுங்கிற எண்ணத்தோடு தான் நீங்க இந்த மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். செவந்த பூக்கள் நீங்கள் போடணும் அர்ச்சனைக்கு. அந்த மந்திரம் நான் சொல்றேன், இதை மறைக்கப்பட்ட மந்திரங்கள் தான். கண்டிப்பா நீங்க இது கேட்டிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க கேட்டாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு பேப்பர் பேனை எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. இந்த மந்திரம் எனக்கு எழுதி தர்றதுக்கு இப்ப கண்டிப்பா முடியாது தமிழ்ல. இப்போ நான் மலையாளத்துல சொல்றேன், நீங்க எழுதிக்கோங்க. ஓம் ஹ்ரீம் அதர்வண காளிகாயே உக்ராயே உக்ர பிரபாயே சத்ரு சம்ஹாரண்யே ஹ்ரீம் ஹும் ஃபட். ஓம் ஹ்ரீம் அதர்வண காளிகாயே உக்ராயே உக்ர பிரபாயே சத்ரு சம்ஹாரண்யே ஹ்ரீம் ஹும் ஃபட். இந்த மந்திரம் ஜபிக்கும் போது நீங்க இருக்கும்போது நல்லா ஸ்டேனா ஸ்டெடியா இருக்கணும். அதாவது அவங்களுடைய நட்டல்லு வளையாம, அதாவது இந்த சக்கரங்கள் எல்லாம் வரி வரியா இருக்கணுங்கிற ஒரு சூச்சனை மாதிரி இருக்கணும். ஏன்னா சிலவங்க மந்திரம் ஜபிக்கும் போது வளைஞ்சு இருப்பாங்க, அப்படி எல்லாம் முடியாது. சேர்ல எல்லாம் நம்ம நெட்டலை நிவர்ந்து இருந்து தலை ஸ்டெடியா வச்சுதான் இந்த மந்திர ஜபம் பண்ணணும். கண்டிப்பா உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். நீங்க எளிய முறை தான் நான் சொல்லியிருக்கேன். இதுல ஒருபாடு விதிகள் இருக்கு, இதுல தகுடு இருக்கு, அதாவது இதோட எந்திரம் எல்லாம் இருக்கு. நீங்க அதெல்லாம் பண்ண, ஏன்னா அதெல்லாம் பண்ண ஒருபாடு உக்ரம். அதாவது மந்திர கர்மங்கள் பண்றவங்களுக்கு தான் அது பண்ணும். நான் இப்ப எதுக்கு சொல்லி கொடுக்குறேன்னா, உங்க வீட்டுல இருக்கிற பிளாக் மேஜிக் போக்குறதுக்கு தான் இந்த மந்திரத்தை நான் சொல்லி கொடுக்குறேன். எதையோ செய்தா செய்வனையோ பில்லியோ, அதே மாதிரி இந்த மை வச்சு எல்லாம் சிலவங்க பண்ணுவாங்க. அந்த சிலவங்க வாங்கிட்டு வருவாங்க, காளியோட மையின்னு சொல்லி வாங்கிட்டு வைப்பாங்க. அந்த மை வச்சுதான் வீட்டுல உள்ள எல்லா தேவதையுமே போயிடும்.
சரிங்களா? அப்ப இந்த மையெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறதெல்லாம் நீங்க யோசித்து தான் வைக்கணும். அதுல ஒருபாடு ரகசியங்கள் சூஷ்மங்கள் இருக்கு. யாராவது ஏதாவது சொல்றாங்கன்னு விளம்பரத்துக்கு வேண்டி இப்ப நான் சொன்னாலும் வாங்கக்கூடாது. நீங்க என்கிட்டயே மை இருக்கு வாங்க வாங்குங்கன்னு சொன்னா நீங்க கண்டிப்பா வாங்கக்கூடாது. அது தெரிஞ்சுதான் வாங்கணும். கண்டிப்பா என்கிட்ட மை இல்லை. அப்புறம் அடுத்த வீடியோ பதிப்புல நம்ம பார்ப்போம். இதுக்கு இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் எனக்கு தேவைப்படுது. ரொம்ப நல்லது.